எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த சாப்டரில் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, என்னதான் நிறைய படிச்சிருந்தாலும், படிக்காமையே இருந்தாலும், நல்ல பொசிஷனில் இருந்தாலும், நல்ல போஸ்டிங்கில் இருந்தாலும், எப்படியோ ஒருத்தங்கிட்ட ஏமாந்துடுறோம். அதுதான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, அவங்கள ரொம்ப நம்புகிறோம். அதுதான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் உங்களோட ரகசியங்களை சொல்லாதீங்க. அதாவது சீக்ரெட் மெசேஜு, அப்போ குடும்ப விஷயம், இதெல்லாம் வந்து ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இருந்தால் சொல்லுங்கள். இல்லைன்னா தயவு செஞ்சு சொல்லாதீங்க. உங்களுக்கு என்னென்ன சொத்து இருக்குது, எங்கெங்கே இருக்குது, நகை எங்கே இருக்குது, பணம் எங்கே இருக்குது, ஏன் தம்பி என்னை ஏமாற்றிட்டான், என் அண்ணன் என்னை ஏமாற்றிட்டான், அக்கா ஏமாற்றிட்டா, சொந்தக்காரங்களாம் ஆக மாட்டாங்க, இப்படியெல்லாம் புலம்பிகிட்டு இருக்கிறத இனிமேல் விட்டுருங்க. உண்மையாகவே நான் சொல்கிறேன், இந்த விஷயம் வந்து இப்போ நம்மளை வந்து அண்ணன் தம்பிக வந்து நம்மக்கிட்ட ஏதோ பணம் வாங்குறாங்களே, அவங்கக்கிட்ட நம்ம வாங்குகிறோம். அவங்க கொடுத்தாலும் சரி, நம்ம கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் சரி, யார் வச்சுக்கிறாங்க? நம்ம தம்பிக, நம்ம அண்ணங்க, நம்ம அக்காமாருங்க, இப்படி தானே வச்சுக்கிறாங்க. எவனோ ஒருத்த முகம் தெரியாத ஒருத்தருக்கு வந்து பணத்தை கொடுத்து போட்டு ஏன்பா கஷ்டப்படணும்? நாளைக்கு அவங்க வந்து நம்மளை பார்க்க போகிறாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ரொம்பவுமே அலர்ட்டாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லாம் விதி வழி தான் நடக்கும், அது உண்மைதான். அதுக்காக ரொம்பவுமே ஒரு மூணாவது மனுஷனை நம்பாதீங்க. கொடுங்க. நம்ம சொந்தங்கள், உறவுகள், படிக்கிறதுக்கு வசதி இல்லாத குழந்தைகளுக்கு உங்கள்கிட்ட பணம் இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம். நான் அவங்ககிட்ட ஏமாந்துட்டேன், அவனை என்னை ஏமாற்றிட்டான்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நீங்கள் ஏமாளியாக இருந்திருக்கிறீங்க, அதுதான் உண்மை. ரொம்ப நம்பி இருக்கிறீங்க, அதுதான் உண்மை. ஆனால் நம்பினவங்களுக்கு துரோகம் வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணக்கூடாது. நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு குற்றம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் நினைப்பேன். நான் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டேன். அது என்னன்னு தெரில, எனக்கு சின்ன இருந்தே அப்படி தான் பழக்கம். யாருக்கிட்டும் நிறையா சீக்ரெட்டெல்லாம் சொல்ல மாட்டேன். எதுக்கு சொல்லணும்? நம்மளோட வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அதனால் நான் என்னை அவன் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நீங்கள் ஏமாந்துட்டீங்க, நீங்கள் நம்பிட்டீங்க அப்படிங்கிறத உண்மை. ஸோ இனிமேலாவது எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. என்னோடய நட்பு வட்டத்துக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். எப்போவுமே எதிர்பார்ப்புகள் இருந்தால் தான் ஏமாற்றங்கள் இருக்கும். நான்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையுமே அவங்க கொடுப்பாங்க, நமக்கு செய்வாங்க, அடுத்தவங்க சொத்து மேலேயோ அடுத்தவங்க பணத்து மேலே நான் எப்போவுமே ஆசைப்பட்டது கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவேன். நிறைய ஸ்டூடெண்ட் வரணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அதுதான் உண்மை. நம்ம சம்பாதிக்கிற காசே நமக்கு ஒட்ட மாட்டேங்குது, அடுத்தவங்க சொத்தெல்லாம் நமக்கு ஒட்ட போகுதா? முடிஞ்ச வரைக்கும் சொத்துங்கிறது ஒரு கல்வி தான். அது வந்து எவனும் திருட முடியாது, யாருனாலையும் திருடிட்டு போக முடியாது. முடிஞ்ச வரைக்கும் படிங்க எல்லாரும்.